வணக்கம், DOLLAR CITY NEWS. இப்போ powertable உரிமையாளர்கள் சங்கம் அவங்களுடைய செக்ரட்டரி மிஸ்டர் நம்முடைய நண்பர், அற்புதமான ஒரு மனிதர், கடுமையான உழைப்பின் மூலமா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவங்க வந்து sihma அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க வேலை நிறுத்தம் வாபஸ் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பண்ணிருக்காரு. சார் வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சார். powertable சங்கத்தின் செயலாளர் முருகேசன். இன்று மாலை நடந்த தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கத்துக்கும் powertable சங்கத்துக்கும் இந்த கூலி புதிய, அதாவது பெரிய நிறுவனங்களில் கொடுக்காத கூலியை இன்றைய தேதியிலிருந்து போன வருடம் கொடுத்த கூலியை கொடுப்பது என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதாவது 19ஆம் தேதியில இன்னைக்கு எடுக்கிற பில்லு பிரகாரம் அனைத்து powertable உரிமையாளர்களுக்கும் சென்ற வருடம் கொடுத்ததை போல இந்த வருடம் கொடுக்கிறது என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. இதுல ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் ஒழுங்குமுறை கமிட்டி ஒன்று போட்டு அதுல சரி வண்டி கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிவிட்டது. இதுல தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்க தலைவர் சண்முக சுந்தரம் அவர்கள், செயலாளர் தாமோதரர்கள் மற்றும் நிர்வாகிகள், powertable சங்கத்தினுடைய தலைவர் நந்தகோபால், செயலாளர் முருகேசன், பொருளாளர் சுந்தரம், உதவி செயலாளர் கருப்புசாமி, துணைத் தலைவர் நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இன்றைய தேதியிலிருந்து அந்த பெரிய நிறுவனங்களில் இந்த வேலை நிறுத்தம் வாபஸ் பெற்றது. நாளை வழக்கம் போல எல்லா கம்பெனிகளும் அந்த பெரிய நிறுவனங்களை ஒரு 1500 powertable நிறுவனங்கள் செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நல்ல விஷயம் சார். நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10, 15, 10 நாள் இருக்கும்ல சார் இந்த போராட்டங்கள்லாம்?
13 நாள்
13 நாள் ஆச்சு. இப்போ எல்லாமே சுமூகமாயிடுச்சுங்களா சார்?
சுகமாயிடுது. ரெண்டு தரப்புலையுமே இதாயிடுது. அந்த பெரிய நிறுவனங்களும் கொடுக்கணும்னு ஒப்புக்கொண்டுட்டு இன்ன தேதியிலிருந்து வாபஸ் பெற்றுக்கிறதுன்னு முடிவு பண்ணிவிட்டு
ம், ஓகே சார். அப்போ வழக்கம் போல நாளைக்கு வந்து எல்லாரும் பழைய தொழிலாளர்கள் எல்லாருமே வழக்கம் போல வேலைக்கு வந்துருவாங்க.
நாளைக்கு வேலை வேலை ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த சமயத்தில் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீங்க, நன்றி சொல்ல விரும்புறீங்க?
தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கத்துக்கும் பெரிய நிறுவனங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் powertable சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் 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 சூப்பர் சார். நல்லபடியாக உங்களுடைய business நல்லபடியாக செழித்து திருப்பூருடைய ஒரு அற்புதமான பொருளாதார வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி DOLLAR CITY NEWS சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த அப்டேட் ஏதாவது இருந்தாலும் நம்ம சேனலை பார்த்துட்டே இருக்கலாம் சார். ரொம்ப நன்றி sir.
DOLLAR CITY நியூஸுக்கு உங்களது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir, thank you sir. நன்றி. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி DOLLAR CITY NEWS. Thank you.